எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, இந்த உலகத்தில் இரண்டு வகையான கல்வியை நம்ம கற்கின்றோம். அதாவது உலக கல்வி, இரண்டாவது மார்க்க கல்வி. ஆனால் இந்த உலக கல்வியின் மூலமாக ஹலாலான முறையில் ஒரு நன்மையேனும் ஒரு நாளைக்கு நம்மளால் சேகரிக்க முடியுமான்னு பார்த்தோம்னா 100க்கு 1% தான் நம்மளால் முடியும். பாருங்களேன், நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த 1% கூட நம்மை வருத்தி தான் நம்ம செயல்பட்டிருப்போம். நம்மை வருத்தி கொள்ள நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தோம்னா அந்த 1% கூட அடிபட்டு போய்விடும். ஆனால் நம்ம மார்க்க கல்வியின் மூலம் ஒரு எழுத்திற்கு 10 நன்மைகளை நம்மால் கொள்ளையடிக்க முடியும். யாரையும் வருத்தாமல் நம்மையும் வருத்தி கொள்ளாமல் நம்மால் முடியும் என்பதற்காக வாங்க குர்ஆனை ஓத ஆரம்பிப்போம். எழுத்து கூட்டி ஒன்று ஒன்றாக, அதில் ஒன்று ஒன்றாக நாம் எழுத்து கூட்டி ஓதும் போது ஏற்படும் பிழைகளை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற துவாவோடு நம்ம ஆரம்பிப்போம். இன்னைக்கு நாம் ஆரம்பிக்கிற இந்த குர்ஆன் அடுத்த ரமதானுக்குள்ள நம்ம முடிக்கிற பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் அருள வேண்டும் என்று கூறி இப்பதிவை துவங்குகின்றேன். அல்லாஹ் போதுமானவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அ இல் அல் ஹ இம் அல்ஹம் து அல்ஹம்து லி இல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ர இப் பி இல் ரப்பில் ஆ லா மீ மீ இன் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே சூரிய எழுத்துன்றதுனால, சூரிய சொற்கள்ன்றதுனால ஆ மட்டும் சேர்த்துக்கணும், எல் வந்து அடிபட்டு போயிடும். அப்போ அர் அர் ரா ஏக அர் ரஹ் மா நீ அர் ரஹ்மானிர் ர he he இம் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே தெரியும்ல உங்களுக்கு, ஏ டபுள் எழுத்து வந்துச்சு, டபிள்யூ வந்துருந்துச்சுன்னா இர் ப்ளஸ் ரா. அதே போல் இங்கே மேலே குறி வந்து கொஞ்சம் நீட்டி இருந்துச்சுன்னா, கமாவே கொஞ்சம் நீட்டின மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு நம்ம கூட்டிக்கிறோம். அப்போ அர் ரஹ்மானிர் நிர் ரஹீம். ஏன்னா இங்கேயும் டபிள்யூ எழுத்து, அப்புறம் கடைசி எழுத்து நம்ம முடிக்கிறதுனால இம்முன்னு படிச்சுக்கிறோம், அவ்வளோதாங்க. அடுத்தது மா, இதே கோடு தான் பாருங்க. இந்த மா சொன்னோம்ல, அதே போல தான் இங்கே இழுத்துக்கிறோம். ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு மா லி கி மாலிக்கி யா இவ் யோ மீ இத் தீன. இங்கேயும் டபிள்யூ எழுத்து, அப்போ இத் ப்ளஸ் தி, பக்கத்தில் ஈ வருது, அப்போ தீன. அடுத்தது ஈக்கு பக்கத்தில் டபிள்யூ எழுத்து, அப்போ இது ஒரு ஈ யா. ஏன்னா துணைக்கால் இருக்குல்ல, அலிஃபோட சேர்ந்து வருது இந்த டபிள்யூ எழுத்துல, அப்போ ஈ யா. அதுவும் ரெண்டு ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஈ யா க ந ந இக் நக் பு. ஏன்னா கீழே புள்ளி ஒரு புள்ளி வரனால பூ ஆகுது. அடுத்தது து, அப்ப நாக்புது வ ஈ யா க ந இஸ் நஸ் த இ, பக்கத்தில் ஈ வருது, அப்போ ஈ ஆகுது. அப்போ நஸ் த ஈன்னு. ஏன்னா முடிக்கும் போது எண்ணாக்கிக்கிறோம் நூனை, அப்போ ஈன்னு முடிக்கிறோம். அப்போ என்ன ஈ யாக்க ந புது வ ஈ யாக்க நஸ்த ஈன. அடுத்தது இஹ், இ ப்ளஸ் இஹ் இஹ் தி. இந்த இடத்துல நாக்கு பக்கத்தில் இஸ் வருது, டபிள்யூ எழுத்து வருது. அப்போ நானும் கூட்டக்கூடாது, நான் ஆக்கிக்கணும். ஏன்னா துணைக்கால சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்க முன்ன கிளாஸ்லேயே. அப்படி பார்க்கும்போது இஹ் தி நஸ் சிராத்தல்ல மோஸ் மோ இஸ் மோஸ் த கி, அதாவது கியூன்னு போட்டுக்க சொன்ன த கி பக்கத்தில் ஈ வருது, அடுத்தது எம் முஸ்தகீம். அப்போ இஹதி நஸ் சிராத்தல் முஸ்தகீம். அடுத்தது சி, இதுவும் சி தான். சிரா சிரா தல் தல் ல தீன அன் அந்த அலை அ ல இ அலை ஹி இம் அலைஹிம் சிராத்தல் லதீன அன் அந்த அலைஹிம்.
கை க ஈ இது கை ரி இல் கைரில். ஏன்னா இந்த அலிஃபுக்கு இது இல்லை, எந்த எழுத்தும் மேலேயும் கீழேயும் இல்லாததுனால உயிர் கொடுக்க முடியாது. அதனால வேண்டி அது அடிபட்டு போயிடுது. அப்போ கைரில் மக் மக் தூ தூ சொன்ன, லூவும் இல்லாமல் தூவும் இல்லாமல் நடு எழுத்துல சொல்லணும்னு சொன்னேன். அப்போ கைரில் மஹதூவ் பி அலை அ ல ல இ அலை ஹிம். இது ஹி, அடுத்தது இம். அப்போ அலைஹிம் வலது. இந்த இடத்துல வ லான்னு படிக்கக்கூடாது, ஏன்னா அதுக்கு அடுத்து வர்ற எழுத்து அலிஃபு. அலிஃபுக்கும் மேலேயும் எந்த குறியும் இல்லை, கீழேயும் எந்த குறியும் இல்லை, அது அடிபட்டு போயிடுது. இங்கேயும் ஒரு எல் இருக்குது, அதுக்கும் மேலேயும் எந்த குறியும் இல்லை, கீழேயும் எந்த குறியும் இல்லை. அது அப்போ இந்த ஆவும் அடிபட்டு போயிடுது, லாவும் அடிபட்டு போயிடுது. அப்போ அதுக்கு அடுத்தது இருக்கிறது புள்ளி வச்ச எழுத்து, அதாவது டபிள்யூ எழுத்து. அப்போ என்ன பண்ணணும்? வலை தான் படிக்கணும், அந்த துணைக்கலை சேர்க்கக்கூடாது. அப்போ வலத் தாவும் வருது, வலதா. இந்த இடத்துல அலிஃபுக்கு மேலே ஒரு அலை போல ஒரு இது வருது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது டபிள்யூ எழுத்து இருக்கு, அதாவது புள்ளி வச்சு எழுத்து வந்துச்சுன்னா 6 விரலை கூட்டிக்கணும். அப்போ வல, இங்கே பார்த்துக்கோங்க, வலத் தா தான்னு சொல்லும்போது அந்த தா அலிஃபை நம்ம நீட்டும் போது வல தாலீன் 6 முறை, அதாவது இப்படி விரிக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதை இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வலத் தா தா இல் லீன். ஓகேவா? அப்போ கைரில் மஹதூபி அலைஹிம் வலதாலீன். அடுத்தது அல் பக்ரா போகலாம். இங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இங்க பார்த்துக்கோங்க, அலிஃப் லாம் மீம். இங்க ஓதும்போது கொஞ்சம் நம்ம இது பண்ணி ஓதணும். எப்படின்னா அலிஃப் இங்கே வந்து அலிஃபுக்கு மேலே எந்த குறி இல்லாமல் இருந்தாலும் கீழே இல்லாமல் இருந்தாலும் அது அலிஃப்னு சொல்கிறோம். அலிஃப் அதாவது கிராமர் படி நம்ம படித்தோம்னாக்க ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் அலிஃப் லாம் மீமுக்கு இந்த ஆக்கு மேலே எந்த குறி இல்லைனாலும் கீழே எந்த குறி இல்லைனாலும் சேர்த்துக்கணுன்றதை புரிஞ்சுக்கோங்க, போதும். கிராமர் வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா ஓத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலு நம்மளுக்கு ஃபுல்லாக கிராமர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்டயே நம்ம துவா கேட்டோம்னா அல்லாஹ் அதுக்கான வழியை நமக்கு வழிமுறைகளை நம்மளுக்கு காட்டி கொடுப்பான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அலீஃபுக்கு உயிர் இருக்கு, அலீஃப். இங்கே எல்லுக்கு மேலே அலை போல ஒரு கோடு நேராக வருது இல்லை, அந்த கோடுக்கு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா 6 முறை 6 விரல் நீட்டுற அளவுக்கு லாம், அலிஃப் லாம். லாம்ன்றத இப்படி அது நான் சொன்ன மாதிரியே, அதாவது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறத விரிக்கிற மாதிரி நல்லா நினப்பு வச்சுக்கோங்க. ஓகேவா? லா லா அலிஃப் லாம். இங்கே இம்மும் இருக்கு, மீம்னு இதை சொல்லணும் நம்ம. ஓகேவா? அலிஃப் லாம் மீம். இந்த மீமுக்கும் 6 முறை விரலை நீட்டுற அளவுக்கு இழுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இம்மு இம்மு வரும், அது சைலண்ட்டாக ஓதிக்கணும். இம் இம் மீம். ஓகேவா? அப்போ அலிஃப் லாம் மீம் சொல்லிட்டு ஓதிக்கணும். அடுத்தது தா தா லி காயில் தாலிக்கல் கி தாபு லா லா. ஏன்னா லாக்கு துணைக்கால் இருக்கு. அப்ப லா ரைப. இந்த இடத்துல வந்து ரைபன் படித்தாலும் சரியே, இல்லைன்னா ரைபன்னு முடிச்சுட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ தாலிக்கல் கிதாபு லா ரைப ரைப. அடுத்தது ஃபீஹி, ஃபீ தானே இது. ஃபீக்கு பக்கத்தில் ஈ வருது, அடுத்தது ஹீ வருது. அப்போ ஃபீஹி ஹுதல், ஹு தா இல்ல ஹுதல். ஏன்னு சொன்னால் இங்கே ஹுதன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே முடிச்சிட்டோம்னா அடுத்தது டபிள்யூ எழுத்து வருது, இல் இருக்கிறனால இந்த இடத்துல ஹுதல்னு படிச்சுக்கிறோம். ஏன்னா மேலே ரெண்டு குறி, அதாவது மேலே 2 முறை அந்த கோடு போட்டிருந்தாக்க தன்னுன்னு சொல்லி படிக்கணும்னு நான் ஒரு கிளாஸில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல நம்ம அப்படி படிக்க முடியாது. இங்கே நம்ம முடிச்சிட்டோம்னா இங்கே இல்லில் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அதனால் இங்கே சொல்ல முடியாது. அப்போ ஹுதல் ஹுதல் லில் ஹுதல் லி, அடுத்தது இல்லு இல்லு வருது. அப்போ ஹுதல்லில் முத்து மு இத்த கீன. அப்போ ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். ஓகேவா? இங்கே நாம் சொன்ன மாதிரியே அல்லதீன சூரிய எழுத்துன்னு சொன்ன சொற்கள் சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வர்றதுனால இங்கே கிராமர்லாம் உண்டு. ஆனால் நீங்கள் இப்படியே ஆரம்பிச்சுக்கலாம், சரிங்களா? அல்ல, இந்த அல் ஆக்கு உயிர் கொடுத்துக்கோங்க. அல்லதீன யூக யுக. ஏன்னா இங்கே அம்சா வந்து மேலே கமா வருது, அப்போ புள்ளி வைக்கணும். அப்போ அக்குன்னு கூட்டிக்கோங்கன்னு சொன்னேன்ல, அதே போல் யோக மி மி நூன யோக் மினூன பில் கை கா இ கைபி வ வ யுகீமூனஸ். புரிஞ்சுதுங்களா? பில் கைபி வ யுகி. இது கியூன்னு போட்டுக்கணும்னு சொன்னேன். மா மாதிரி வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்து கியூ மாதிரி போட்டுக்க சொன்னேன்ல, அப்போ கீழே கோடு வந்திருக்கிறனால கீ ஆக்கிக்கிறோம். அப்போ யுகி மூவ இந்த மாதிரி பாருங்க, இங்கே ஒரு சுழிச்சி வந்திருக்குல்ல, ஈக்கு அடுத்தது ஒரு மாதிரி சுழிச்சி வந்திருக்குல்ல, அது மூ, எம்முக்கு அப்படி போடுவாங்க. ஓகேவா? அப்போ யுகி மூவ் வாக்கு மேலே புள்ளி வர்றதுனால மூண மூண யுகி யுகி மூனஸ், ஏன்னா டபிள்யூ எழுத்து, அப்போ மூனஸ் சலாத்த. ஏன்னா வாக்கு மேலே எந்த குறியும் இல்லை, அப்போ அது அடிபட்டு போயிடுது. சலாத்த சலாத்த வ மிம்மா மிம்ம மிம்மார ஜக் ஜா. இதுக்கு பேர் ஜா இல்லை, ரா மாதிரி போட்டு மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா அது மேலே ஒரு கோடு வர்றதுனால ஜா தான். ஓகேவா? அப்போ ஜக், இது கியூக்கு மேலே புள்ளி வர்றதுனால ஜக். நா நா, ஏன்னா இந்த மாதிரி குறி கமா மாதிரி மேலே நீட்டி வந்துச்சுன்னா ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு நீட்டணும்ல. அப்போ ஜக் நா ஹூ இம் ஜக்னாஹும் யுன். யூ தானே இது, யூ மேலே ஒரு புள்ளி வச்சு புள்ளி வர்றதுனால இன் ஆகுது. யுன் ஃபி, ஃபா மாதிரி போட்டு மா மாதிரி போட்டு ஒரு புள்ளி வச்சுருந்தா ஃபா, ஆனால் கீழே கோடு வர்றதுனால ஃபி ஆகுது. அப்போ யுன் யுன் ஃபிகூன் முடிக்கும்போது நூனை நூனா முடிக்கிறோம், அதாவது புள்ளி வச்சு முடிச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, அல்லதீன யோகமினூன பில் கைபி வ யுகீமூனஸ் சலாத்த வ மிம்மார ஜக்னாஹும் யுன்ஃபிகூன்.
அடுத்தது டபிள்யூ எழுத்து இல்லை, இந்த அலிஃபுக்கு அடிபட்டு போயிடுது இல்லையா? மேலே எந்த குறி இல்லை, கீழே எந்த குறி இல்லை. வ வல்லதீன யுஃமினூன பிமா. ஏன்னா இந்த காலுக்கு துணைக்காலுக்கு மேலே அந்த கோடு வருது இல்லை, அப்போ நம்ம கூட்டணும் இல்லை, கொஞ்சம் இழுக்கணுமா இல்லையா? அப்போ பிமா உன் உ இன் ஒன் ஜி ல உன்சில இ ல லா இ இலைக்க வமா வ மா. அதாவது துணைக்காலுக்கு மேலே கோடு வந்திருக்குல்ல, கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குல்ல, அப்போ இழுத்து சொல்லணும். வமா உன் உன் ஜி உன்சில மின் மின் கப் கா கியூ தானே, கியூக்கு மேலே கோடு வர்றதுனால கா ஆகுது. ஓகே, கப் இது இப் கப்லிக்க கப்லிக்க கப்லிக்குன்னு நீங்கள் சொல்லலாம். கப்லிக்க. இப்போ இன்னொரு முறை சொல்லுங்க பார்க்கலாம். வல்லதீன யோகமினூன பிமா உன்சில இலைக்க வமா வமா உன்சில மின் கபலிக்க வ பில். ஏன்னா இந்த துணைக்காலை நம்ம சேர்க்கக்கூடாது, பக்கத்தில் வர்றது புள்ளி வச்சு எழுத்து. அப்போ வ பில் ஆ, இந்த துணைக்காலுக்கு மேலே கோடு கமா மாதிரி வந்து ஒரு பெரிய கோடாக வந்துச்சுன்னா ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு இல்லை. அப்போ வ பில் ஆ he, அதாவது ஒரு மாதிரி கார மாதிரி சொல்லணும்ல, இது ஹே தானே. அப்போ வ பில் ஆஹி ரா ஆகிர தீ. இப்படி தீயை வந்து அதாவது ஒரு மாதிரி கோடு மாதிரி வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னாவே அது தாதான். இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு கீழே கோடு வந்துச்சுன்னா அது தீ. ஓகேவா? வ பில் ஆஹிரத்தி ஹும் யு கி நூன். யு இவ் வருது, யூ ஆயிடுது. அப்புறம் கி நூ, நூக்கு பக்கத்துலேயும் இவ்வு வருது, கினூ இன்னு முடிக்கும் போது இன்னில் முடிச்சிடுறோம். அப்போ பாருங்க, இங்கிருந்து வரும் வ பில் ஆஹிரத்தி ஹும் யூ கினூன். சதக்குல்லாவுல் அதேமா. அடுத்த பேஜ் நாளைக்கு பார்க்கலாம் வாங்க.